ஹாய் உறவுகளே, வணக்கம். எங்க வீட்டுல எப்படி அடை தோசை சுடுறதுன்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஈஸியா எப்படி செய்யலான்னு. நான் உங்களுக்கு மிக்சி ஜார்லயே அரைக்கலாம், ஈஸியா சொல்லித்தரேன் வாங்க. அதுக்கு இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். இது அளவு கப்பு. அடுத்து இதுல ஒரு கிளாஸ் பச்சரிசி. இதுல ஒரு கிளாஸ் பச்சரிசி. ஓகே, இதுல வந்து போட்டாச்சா. அப்புறம் நம்ம துவரம் பருப்பு, நான் இது ஒரு துவரம் பருப்பு எவ்வளோலாம் இந்த டம்ளர்ல எடுத்துக்கலாமா? ஓகே, இந்த டம்ளர்ல வந்து இந்த கோடு வரைக்கும் இவ்வளோ இவ்வளோ காக்கா கிளாஸ் போடுறேன். கா டம்ளர் அளவு வந்து இது கா டம்ளர் அளவு, புரியுதா? கா டம்ளர் துவரம் பருப்பு மேலையும் போட்டுக்கலாம். அதே கா டம்ளர் உளுந்து, இதுதான் அளவு. கடலப்பருப்பு கா டம்ளரு. சுண்டல் வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். நான் பச்சை பயிறு மட்டும் போடுறேன். பச்சை பயிறு கா டம்ளரு, அவ்வளவுதான். இத போட்டுட்டு இது கூட 2 காஞ்ச மிளகா ஊற வச்சிடலாம். 2ன்னா 3 கூட போட்டுக்கலாம். நான் என்னோட காஞ்ச மிளகா ரொம்ப காரமா இருக்கிறதுனால நான் 2 மட்டும் போடுறேன். அவ்வளவுதான். இதை மட்டும் ஊத்திட்டு தண்ணியை ஊத்தி ஊற வச்சிடணும். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரமாவது அரிசி ஊறணும். அரிசி பருப்பு எல்லாம் ஒன்னா சேர்ந்து அப்பதான் நமக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். இப்ப தண்ணியை ஊத்தி ஊற வச்சிடலாம் வாங்க. இந்த தண்ணியை பிடிச்சி ஒரு 2 தடவை கழுவி ஊற வச்சிடலாம் அரிசிய. எப்பயுமே நம்ம ரேஷன் அரிசி யூஸ் பண்றதுனால ஊற வைக்கும் போதே அரிசி கழுவிடணும். அப்பதான் மேல இருக்கிற குப்பையெல்லாம் மிதந்து வந்துரும் ஊறுறதுக்கு முன்னாடியே. பொதுவா எல்லாருமே ரேஷன் அரிசி தானே அதிகம் யூஸ் பண்றோம். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பவுமே ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவேன் இட்லிக்கு எல்லாத்துக்குமே. அதனால 2 தடவை எல்லாத்தையும் கலந்து கழுவி கீழே ஊத்திட்டா அரிசி சுத்தமாயிரும், கொஞ்சம் தூசி இல்லாம இருக்கும்.
அவ்வளோதான், தண்ணி பிடிச்சி வச்சு இப்ப பாருங்க, இப்ப கொஞ்சம் தூசி இல்லாம இருக்கு. இதுல 2 காஞ்ச மிளகாய் போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊறட்டும். இப்ப அரிசி ஒரு 3 மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறின அரிசி இப்ப வந்து அரைக்க போற. ஒரு 3 தடவை கழுவிட்டு வந்துட்டேன். இப்ப அரைக்க போறோம். 2 காஞ்ச மிளகாயும் மிக்சி ஜார்ல போட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு மிக்சி ஜார்ல ஒரு 2 தடவை அரைச்சிக்கலாம். கிரைண்டர்ல போடுறவங்க போட்டுக்கலாம். நான் மிக்சி ஜார்லயே அரைச்சிடலான்னு ஒரு 3 தடவை அரைக்க வேண்டியதா இருக்கும். அரைச்சிட்டா வேலை முடிஞ்சிச்சு. அவ்வளவுதான், மொதல் பேட்ச் அரைச்சி எடுத்தாச்சு. 5 நிமிஷம் தான் ஆகும் மலை மலைன்னு அரைச்சி எடுத்தாச்சா. இப்ப இதுல கொஞ்சம் உப்பு, கல்லுப்பு கொஞ்சம் எல்லா மாவுக்கும் சேர்ந்த மாதிரி கொஞ்சம் சோம்பு. சோம்பு போட்டா நல்லா வாசனையா இருக்கும். சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போட்டா போதும். அரை டீஸ்பூன் சோம்பு, லேசா அதுல தண்ணி ஊற்றி அவ்வளோதான். அவ்வளோதான், எல்லா மாவும் அரைச்சி முடிச்சாச்சு. இது இன்னும் ஒரு 2 மணி நேரம் உப்பு போட்டாச்சு. உப்பு, மிளகா, சோம்பு எல்லாம் போட்டாச்சுன்னு எதுவுமே போட தேவையில்ல. அப்படியே மாவை நைட்டு சுடவே. இது வந்து பருப்பு போட்டிருக்கனால கொஞ்சம் கெட்டியா தான் இருக்கும். இந்த மிக்சி ஜாரெல்லாம் கழுவி ஊத்தினா சரியா இருக்கும். ஏன்னா இந்த பசங்களுக்கு வந்து பருப்பு சாப்பிட செய்ய பிடிக்காது. இந்த மாதிரி பருப்புங்கள்ல இந்த மாதிரி தோசை சுட்டு கொடுத்துட்டா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியா சேர்க்கணும்ல. அந்த காலத்து உணவு முறை மாதிரி இல்லை இப்ப வந்து. அந்த காலத்துல எல்லாம் சத்தானதா இருந்தது. இப்ப எல்லாம் அப்படி இல்லை. எல்லாத்துலயுமே இப்ப அதிக கெமிக்கல், அதிக எல்லாத்துலயுமே இப்ப அதிக கலப்படம் பண்றாங்க. அதனால நம்ம வீட்டுல முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானதா செஞ்சு கொடுக்கணும். இது நம்ம மாவு தோசை தானே ஊத்த போறோம். மாவு எவ்வளவு தண்ணியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம எவ்வளவு தண்ணி ஊத்தி கலக்கி வச்சாலும் மாவு கெட்டி ஆயிடும். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். ஒரு 2 மணி நேரத்துக்கு சூப்பரா இருக்கும். அப்படியே எடுத்து சுட்டு கார சட்னி செஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும். அப்படியே மூடி ஒரு ஓரமா வச்சிருவோம். 2 மணி நேரம் கழிச்சு வந்து எடுத்து பார்த்தா மாவு சூப்பரா இருக்கும். பாருங்க, நான் மாவு ஆட்டி வச்சு 2 மணி நேரம் கழிச்சு பாருங்க, அப்படியே சூப்பரா இருக்கா? அவ்வளவுதான். இதை அப்படியே தோசை சுட வேண்டியதுதான். வாங்க, அப்படியே சுடுறதுக்கே சூப்பரா வருது பாருங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான சாப்பாடா பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்கப்பா, ரொம்ப நல்லது. தோசை வெந்துருச்சு, வாங்க திருப்புவோம். என் தோசை கல்லு கொஞ்சம் சரி கிடையாது பாத்தீங்களா? அவ்வளவுதான் தோசை மொறு மொறுன்னு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளவுதான் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ஹெல்த்தியான தோசை உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.